கார் திரைவிங்ல பதட்டம் மற்றும் பயத்தை குறைக்கும் எளிய வழிகள் என்னவென்று பார்ப்போம். முதலில் சரியான சாலையை தேர்வு செய்யணும். சிறிய சாலைகளில் ஆரம்பிக்கவும், பெரிய சாலைகளில் அல்லது ஹைவேகளில் நல்லா கற்றுக்கினதுக்கு அப்புறம் ஓட்டலாம். கண்டிப்பாக பாதுகாப்பு பெல்ட் கட்டணும். முதலில் வண்டியே மெதுவாக ஓட்ட பழகணும். எடுத்த உடனே ரொம்ப ஸ்பீடாக போகணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு ஸ்டியரிங் கண்ட்ரோல் வராது. மெதுவாக ஓட்டி பழகும்போது தான் நமக்கு ஸ்டியரிங் கண்ட்ரோல், ரோட் கிளாரிட்டி எல்லாமே தெரியும். குடும்பத்தாருடனோ அல்லது ஒரு நண்பரையோ பக்கத்தில் அமர வைத்து ஓட்ட பழகும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அவங்க நம்ம கூட இருந்தாலே நமக்கு ஒரு தைரியம் வரும். இந்த நடைமுறை முதலில் கார் ஓட்டத்தை கற்றுக்கொள்வதற்கான ஒரு நல்ல வழி. இது பயணம் செய்யும்போது உங்கள் மனதில் உள்ள பதட்டத்தை குறைக்கும். எப்படி என்று பார்ப்போம். உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சாலைகள் அல்லது உங்கள் பழைய தெருக்கள் போன்ற உங்களுக்கு தெரிந்த இடங்களில் தான் ஆரம்பிக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும். எந்தெந்த இடத்தில் பள்ளம் இருக்கு, மேடு இருக்கு, ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது உங்கள் பதட்டத்தை குறைக்கும். அதிக கவலை இல்லாமல் ஓட்ட முடியும். பெரிய ஹைவேஸ் அல்லது மிகப்பெரிய சாலைகள் போன்ற இடங்களிலிருந்து பயிற்சியை தொடங்குவது உங்களுக்கு பயமூட்டலாம். அதனால் சிறிய சாலைகளில் பயிற்சி தான் சிறந்தது. உங்களுக்கு எளிதாகவும் விரைவாகவும் பழக முடியும். அதே நேரத்தில் உங்கள் பயிற்சியில் வளர்ச்சி ஏற்படும். பழகிய இடத்தில் ஓட்டுவதால் மனதில் வரும் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் பயத்தை நீங்கள் எதிர்கொள்வது சுலபமாக இருக்கும். உங்கள் பயிற்சியை பகல் நேரத்தில் நெரிசல் அல்லது அதிக போக்குவரத்து இல்லாமல் இருக்கும் நேரத்தை செலக்ட் செய்வது முக்கியம். இந்த நெரிச்சல் மிக்க பகுதிகளில் வண்டி ஓட்டும் பொழுது பைட்டிங் பாயிண்டில் தான் ஓட்ட வேண்டும். முதல் கியரில் தான் ஓட்ட வேண்டும். இடம் இருந்தால் இரண்டாவது கியர் உபயோகப்படுத்தலாம். சிட்டி டிரைவிங்கில் கண்டிப்பாக பைட்டிங் பாயிண்ட் டிரைவிங் மிக முக்கியம். அடுத்த வீடியோவில் கிளச் பைட்டிங் பாயிண்ட் என்றால் என்ன, அதில் எப்படி வண்டி ஓட்டுவது என்ற விஷயத்தை டீப்பாக பார்க்கலாம். உங்கள் மனதில் அவசரத்தை தவிர்க்கவும். சாலையில் அதிக நெரிசலாக இருப்பதால் உங்கள் பயத்தை தூண்டக்கூடும். ஆனால் தயவு செய்து உங்கள் அவசரத்தை குறித்து பாதுகாப்பில் முன்னுரிமை கொடுக்கவும். எந்த பக்கம் வளைவு வருகிறது, ஸ்பீட் பிரேக்கர் வருகிறதா, குறுகிய சாலை வருகிறதா, மேம்பாலங்கள் வருகிறதா, பள்ளிக்கூடம் இருக்கும் இடம் வருகிறதா, ஆபத்தான வளைவுகள் வருகிறதா, மருத்துவமனை வருகிறதா, நோ பார்க்கிங் ஏரியாவா, ஹார்ன் அடிக்கக்கூடாத இடமா, இப்படி பல விளக்கப்படங்களை நீங்கள் பார்க்கக்கூடாது. அவைகளை பார்த்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கார் ஓட்ட பழகிக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிந்து கொள்ளும் வகையில் இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், கூடவே வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளவும். வேறு ஒரு தலைப்பில் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.